Hi, welcome to our Anbiniley. ரெண்டு நாளாக பார்த்திங்கன்னா ரொம்பவே தொண்டை வலி இருந்தது. இந்த வெயில் சூட்டுனால அதிகமாக வந்து தொண்டை வலி தான் வருது. இதனால் ஃபீவர் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து என்ன பண்ணுங்கன்னா நல்லா தண்ணி குடித்து பாடி வந்து ஹைட்ரேட்டாகவே வச்சுக்கோங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சம்பா புட்டு தான் பண்ணியிருந்தோம். வாழைப்பழம் வச்சு பிசைஞ்சு வந்து சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி சண்டே தான், ஆனால் ஃபுல்லாக வந்து வெஜ்ஜு தான் இன்றைக்கி சமைக்கணும். ஸோ என்ன சமைக்கலாம்னு சொல்லிட்டு தோணிகிட்டே இருந்தது. ஈஸியாக வந்து ரசம் வச்சிடலாம்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஏன்னா தங்கச்சி வரதா இருந்தது. அவள் வரதுனால அவள் ரசம் வைக்கிறேன்னு சொல்லியிருந்தா. நான் பாகக்காய் கூட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு பாகக்காய் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த கூட்டு வந்து நான் அடிக்கடி பண்ணுவேன், கசக்காது நான் வைக்கிறது.
வந்து.
நார்மலாக தாளிச்சிட்டு வெங்காயம் சேர்த்துட்டு எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு மிளகா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்து வச்சாலே போதும். கடைசியாக தேங்காய் துருவல் வந்து நான் சேர்த்துப்பேன். ரவா லட்டு ரெசிபி வந்து நான் நிறையா வாட்டி பண்ணியிருக்கேன் முன்னாடி. இப்போ வந்து அளவு எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனாலும் ஒரு அளவில் வந்து நான் பண்ணேன். ஆனால் ரொம்பவே நல்லா வந்திருந்தது. ஏன்னா நான் வந்து வீடியோ எடுக்கல. ரீசன் என்னென்னா எனக்கு அந்த அளவு எதுவுமே தெரியல. பட் இந்த அளவுலேயே வந்து எனக்கு நல்லா வந்தது. லட்டு வந்து உருண்டை பிடிச்சி தனியாக எடுத்து வச்சாச்சு. ரொம்ப சிம்பிளான லஞ்சு தான். ரசத்தில் வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சி கரம் மசாலா சேர்த்துட்டா தெரியாமல். ஆனால் அதுவும் வந்து டேஸ்ட்டாக தான் இருந்தது. நாங்கள் நல்லாவே சாப்பிட்டோம். தொண்டை வலி இருக்கிறனால வாய்ஸ் வந்து சின்ன மாடுலேஷன் இருக்கும். ஏன்னா அதிகமாக வந்து சவுண்டு போட்டு பேச முடியல.
கிளி குஞ்சு வாய் எப்படி இருக்கு வரேன்.
நான் ஈவினிங் மோஸ்ட்லி வந்து காஃபி டீ குடிக்க மாட்டேன். வெளியில் எங்கேயாச்சும் போனால் நான் வந்து குடிப்பேன். அப்படி இல்லைன்னா ரொம்ப கிரேவிங்ஸாக இருந்தால் மட்டும்தான் காஃபி டீன்னு வந்து குடிப்பேன். இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஏதாச்சும் பண்ணலான்னு சொல்லிட்டு தோணுச்சு. எப்போவுமே நான் வந்து ஒரே ஸ்நாக் தான் வந்து ரிப்பீட்டாக பண்ணிகிட்டே இருப்பேன். இன்றைக்கும் வந்து அதை தான் பண்ணேன். புதுசாக ட்ரை பண்ணக்கூட ஆசை தான். இனி ஃப்யூச்சர் வீடியோஸில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து வெங்காய பக்கோடா தான் செஞ்சுருந்தேன். நிறைய வீடியோவில் வந்து நான் அந்த வெங்காய பக்கோடா ரெசிபி வந்து போட்டிருப்பேன். கண்டிப்பாக வந்து அழுத்து போகும், அந்த மாதிரி தான் பண்ணியிருப்பேன். அடிக்கடி பண்ணியிருப்பேன், போர் அடிக்கும். ஆனால் எனக்கு நல்லா செய்ய தெரிஞ்ச ரெசிபி இதுதான். இது வந்து கொஞ்சம் திக்காக வந்து மாவு பிணைஞ்சு பண்ணோன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்சம் வந்து மாவு நல்லா திக்காக வந்து பிணைஞ்சிருந்தேன். மூணு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீட்டு நீட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த பக்கோடா வந்து எவ்வளோ செஞ்சாலும் வந்து காணவே காணாது, அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கடலை மாவு, கார்ன்ஃப்ளவரு, வத்தல் தூள், அப்புறமா சோம்புலாம் சேர்த்து தான் பண்ணியிருந்தேன்.
பூண்டு இடித்து சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அந்த மாதிரி சூடாக இருந்ததுன்னா இந்த பக்கோடா வந்து சூப்பராக நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆனால் கூட இந்த கிறிஸ்பினஸ் வந்து போகாது. சுட சுட பக்கோடா சூடான காஃபி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இது சாப்பிட்றதுனால டின்னர் வந்து ஹெவியாக எடுத்துக்க வேண்டாம், ஏன்னா இதுவே ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ வாட்ச் ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். ஈவினிங் அப்படியே செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு அப்படியே முடிச்சாச்சு. மத்தியானம் வந்து சாப்பிட்டது தான் வந்து நைட்டுக்கும் வந்து வச்சுருந்தோம். இந்த விலாக் அவ்வளோதான். இன்னொரு விலாகில் பார்க்கலாம். பாய்.